அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது
பண்டைத் தமிழரின் நெசவுத் தொழில்நுட்பம்.
நட்புக்காக முனைவர் விஜயகாந்த், அண்ணா பல்கலைக்கழகம்.
பண்டைய தமிழரின் தொழில்நுட்பம் நெசவு தொழில். மனிதன் விலங்காண்டி நிலையிலிருந்து நாகரிகம் அடையும் போது அல்லது அடைந்த நிலையில் அவன் உடையை உடுத்தி கொண்டிருந்தான் என்கின்ற அந்த செய்தியெல்லாம் நாம் சங்க இலக்கியத்தில் பார்க்கின்றோம். குறிப்பா தழை, பருத்தி, பட்டு, தோல், விலங்குகளுடைய தோல், மரப்பட்டை உள்ளிட்டவற்றையெல்லாம் அவன் ஆடையாக அணிந்திருக்கிற செய்திகளை நாம் சங்க இலக்கியங்கள் வழியாக தெரிந்து கொள்ளுகின்றோம். நாகரிகம் அடைந்த தொடக்க காலகட்டத்தில் நாம் இந்த ஆடைகளை அவர்கள் அணிந்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். நாகரிகம் முதிர்ச்சி பெற்ற நிலையில வரும்போது அவர்கள் நூல், பஞ்சாலான நூலை கொண்டு பல வகை ஆடைகளை நெய்து அவர்கள் ஆடைகளை அணிந்திருக்கின்றார்கள். சங்க காலத்தில் ஆண்கள், பெண்கள், சிறார்கள் என பலதரப்பட்டினரும் அவர்கள் ஆடைகளை அணிந்திருக்கின்றார்கள். ஆக நம்ம சங்க இலக்கியத்தில் பார்த்தோம்னா ஏராளமான ஆடை வகைகளை பற்றி நாம் அறிந்து கொள்ளுகின்றோம். குறிப்பா பண்டைய தமிழரின் புழங்கு பொருள் பண்பாடு முனைவர் மு. சத்யா என்கின்ற அவர்களுடைய நூலிலே இந்த தகவல்களை எல்லாம் பார்க்கலாம். ஆடை அணிவதற்கு என்னென்ன காரணங்கள் இருந்திருக்கும் தொடக்கத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, மான உணர்வுக்காக அவன் இந்த ஆடை அணிந்திருக்கின்றான், அழகினை மிகுவித்தலுக்காக அணிந்திருக்கின்றான், தட்பவெட்ப சூழ்நிலையிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக அணிந்திருக்கின்றான், தன்னுடைய தகுதியை வெளிப்படுத்துவதற்காகவும் இந்த ஆடை அணிந்திருக்கின்றான், கலையுணர்வை எடுத்து காட்டுவதற்காகவும் அணிந்திருக்கின்றான். நாகரிகம் அடைந்த மனிதர்கள் இவ்வாறாக பல காரணங்களை முன்னிட்டு அவர்கள் ஆடைகளை அணிந்திருக்கின்றார்கள் என்கின்ற அந்த செய்தியை தமிழர் ஆடைகள் என்கின்ற நூலிலே முனைவர் கு. பகவதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிற அந்த செய்தியை நாம் பார்க்கலாம். அரசர்கள் கலிங்கம், கச்சு, கச்சை, துகில், அறுவை, படாம் என்றும், இரவலர் என்று சொல்லக்கூடிய மக்கள் சிதார், சிதர்வை, உடை, கலிங்கம், அறுவை, பட்டு, வெளிது, உடுக்கை, துகில், மடி என்கின்ற ஆடை வகைகளையும், வீரர்கள் கச்சை, ஆடை, அறுவை என்கின்ற உடை வகைகளையும், காவலர்கள் மெய்ப்பை, உடை, படாம், துகில், அறுவை என்கின்ற ஆடை வகைகளையும், வணிகர்கள் கச்சு, உடை, படாம், ஆடை, உடுக்கை என்கின்ற ஆடை வகைகளையும் அவர்கள் அணிந்திருக்கின்றார்கள். பெண்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா அரசியர் வந்து துகில், கலிங்கம், பணிப்பெண்கள் கச்சு, வம்பு, ஆடல் மகளிர் ஆடை, துகில், பரத்தையர் கலிங்கம், துகில், நகர பெண்கள் துகில், உடை, பட்டு, கலிங்கம், பிற மகளிர் வந்து துகில், கலிங்கம், போர்வை, உடை, நூல், வார், பட்டு, பூங்கரை நீலம், ஆடை, காழகம், வாள் உள்ளிட்ட பல வகையான ஆடைகளை பெண்கள் அணிந்திருக்கின்றார்கள். வசதி படைத்த சமுதாயத்தில் மேம்பட்ட பெண்கள் பகல் நேரத்தில் ஒரு வகையான ஆடைகளையும் இரவு நேரத்தில் மெல்லிய பஞ்சாலான பருத்தி ஆடைகளையும் அணிந்திருக்கின்றார்கள் என்கின்ற செய்திகளை எல்லாம் சங்க இலக்கியம் வெளிப்படுத்துகின்றன. குறிப்பா கலிங்கம் என்கின்ற அந்த ஆடை எப்படி இருக்கும்னா பூ வேலைப்பாடு மிக்கதாக இருந்திருக்கிறது, கஞ்சி ஊட்டப்பட்டு இருக்கிறது, புகை போன்று இருந்திருக்கின்றது. அதற்கு பெரும்பாணாற்றுப்படையில ஒரு வரி வருகிறது, ஆவி என்ன அவிர்நூல் கலிங்கம் என்று கலிங்கம் என்கின்ற ஆடை பத்தினதான ஒரு தகவல் வருகின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறுவை என்கின்ற ஒரு ஆடை எப்படி இருந்திருக்கிறது என்றால் மூங்கிலின் உட்புற தோல் வந்து வெள்ளை நிறத்துல மென்மையாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில இந்த அறுவை என்கின்ற அந்த ஆடை இருந்திருக்கின்றது. அது மட்டும் இல்ல, பாம்பு தோல் மாதிரி அப்படியே நக நக என்று பளபளப்பாகவும் ரொம்ப பஞ்சு மாதிரி மெத்து மெத்தென்றும் அந்த ஆடை இருந்திருப்பதாக நமக்கு பெரும்பாணாற்றுப்படையில 82வது அடியும் 93வது அடியும் நமக்கு குறிப்பிடுகின்ற அந்த செய்தியை நம்ம பார்க்கலாம். நோக்கு நுழைகல்லா நுண்மைய பூக்கணிந்து அரவு உரி அன்ன அறுவை நல்கி, பாம்பு உரிச்சி போட்ட சட்டை மாதிரி இருக்கும் இந்த அறுவை என்கின்ற அந்த ஆடை. துகில் எப்படி இருக்கும்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கலிங்கம் புகை போன்று இருக்கும் அப்படின்னு சொன்னனே, அதே மாதிரி இந்த துகில் என்கின்ற ஆடையும் புகை விரிந்தன்ன பொங்கு துகில் உடியி என்று பெரும்பாணாற்றுப்படையில வருகின்றது. பெரும்பாணாற்றுப்படையில பல வகையான ஆடைகளை பற்றி குறிப்புகள் வருகின்ற அந்த செய்தியை நாம் இங்கே பார்க்கலாம். மடி என்கின்ற ஒரு ஆடை எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகன்றை மலர் போல இருந்திருக்கின்றது. போது விரி பகன்றை புது மலர் அன்ன அகன்று மடி கலிங்கம் என்று புறநானூற்றிலே இந்த மடி என்கின்ற ஆடை பற்றி நமக்கு தெரிய வருகின்றது. மாணவ செல்வங்களே, இந்த ஆடை நெய்வதற்கான மூலப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருத்தி. இந்த பருத்தியை சங்க காலகட்டத்திலே பல ஊர்களிலே, குறிப்பா முல்லை நிலப்பகுதிகளில் பருத்தி நிறைய விளைந்திருக்கின்ற அந்த செய்தியெல்லாம் நாம் அறிந்து கொள்ளுகின்றோம். புறநானூர்ல 299வது பாடல் பருத்தி வேலி சீரூர் என்று தொடங்குகிறது. அப்போ அந்த பருத்தி விளைவிக்கக்கூடிய அந்த மரங்கள் எல்லாம் நிறைந்து அந்த மரங்களே வேலியாக உள்ளதாக ஒரு சிறிய ஊர் இருக்கிறது என்பதை நாம இந்த அடியின் மூலமாக தெரிந்து கொள்கின்றோம். புறநானூறு 393வது பாட்டு என்ன சொல்லுதுன்னா, கோடை பருத்தி வீடு நிறை பெய்த மூடை பண்டம். அதாவது கோடை காலத்தில் இந்த பஞ்சுகள் எல்லாம் வெடித்து சிதறி கீழே இருக்கும்போது அதையெல்லாம் அறுவடை அதாவது செய்து அந்த பஞ்சுகளையெல்லாம் மூட்டை மூட்டையாக கட்டி கொண்டு வந்து வீட்டு நிறைய அடுக்கி வைத்திருக்கின்றார்கள் என்கின்ற செய்தியை குறிப்பிடுகின்றது. இந்த பஞ்சை சுத்தப்படுத்துதல், ஏன்னா அதுல விதைகள் இருக்கும், அந்த பஞ்சை மூடி இருக்கக்கூடியதான அந்த செற்றைகள் இருக்கும், இதையெல்லாம் தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த ஒரு நிலையையும் இந்த சங்க இலக்கியம் குறிப்பிடுகிறது. குறிப்பாக அகநானூறுல 133வது பாடல் என்ன சொல்லுதுன்னா, வில்லெறி பஞ்சின் வெண்மழை தவழும், அதாவது வெள்ளை மழை போல வில்லை கொண்டு அடித்து தூய்மையாக்கப்பட்ட பஞ்சு விளங்குகிறது என்பதாக இந்த அடி நமக்கு விளக்குகிறது. இந்த பஞ்சை தூய்மைப்படுத்துகிற இந்த பணிகளில் குறிப்பாக நெசவு பணிகளில் பெரும்பகுதியாக யார் ஈடுபட்டார்கள் என்றால் பெண்கள். அந்த காலத்தில் பெண்கள் தான் இந்த பணியை சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்த பருத்தியை சேகரித்தல், பருத்தியை மூட்டை கட்டுதல், அதை கொண்டு வந்து வீட்டிலே சேர்த்து அதை தூய்மைப்படுத்துகின்ற அந்த பணிகளை எல்லாம் செய்யக்கூடியவர்களை பருத்தி பெண்டீர் என்று சங்க இலக்கியம் குறிப்பிடுகின்றது. இவர்கள் செய்யக்கூடிய பணி என்ன? அந்த விதைகளை நீக்கி, செற்றைகளை நீக்கி, மாசுக்களை நீக்கி, கட்டி கட்டியாக இருக்கக்கூடிய பஞ்சுகளை வில் கொண்டு, வில் என்றால் வளைந்த நிலையில் இருக்கக்கூடிய குச்சை கொண்டு அடித்து அந்த பஞ்சை லகுவாக்கி பிரித்து அதை நூல் நூற்பதற்கான தரத்திலே அவர்கள் மாற்றுகின்ற அந்த பணியை செய்கின்றிருக்கிறார்கள் என்பதை சங்க இலக்கியம் நமக்கு குறிப்பிடுகின்றது. குறிப்பா நற்றிணை 247வது அடி என்ன சொல்லுகிறதுனா, எக்குரு பஞ்சிற்றாகி அப்படின்னு சொல்லி ஒரு அடி வருகிறது. அந்த பஞ்சை தனித்தனியாக பிரித்தெடுக்கக்கூடிய அந்த பணியை செய்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரத்திலே இந்த பணியை ஒரு சிறிய விளக்கினுடைய வெளிச்சத்திலே இதை செய்திருக்கிறார்கள் என்பதை சிறையும் செற்றையும் புடையுள் எழுந்த பருத்தி பெண்டின் சிறுத்தீ விளக்கத்து, புறநானூறு 326வது பாட்டு 4லிருந்து 5வது அடி இந்த செய்தியை குறிப்பிடுகிறது. சிறை செற்றை இவற்றையெல்லாம் நீக்கி அந்த பருத்தியை அவர்கள் தூய்மைப்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக சின்னதான வெளிச்சத்தை தரக்கூடிய சிறிய விளக்கினுடைய வெளிச்சத்துல அப்படின்னு நமக்கு சொல்லுது. கொண்டு அடித்திருக்கிறார்கள் என்கின்ற அந்த செய்தியை ஏற்கனவே நான் அகநானூறுல சொன்ன மாதிரி நற்றிணையிலும் 299வது பாட்டு, அதுல ஒரு அடி வருகிறது, வில்லெறி பஞ்சு, வில் கொண்டு அடித்து அந்த பஞ்சு தூய்மையாக்கப்பட்டு பக்குவப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் அறிகின்றோம். புறநானூறு 125வது பாட்டு முதல் வரி, பருத்தி பெண்டின் பனுவல் அன்ன, பருத்தி பெண்கள் தயார் செய்த அந்த நூல் போல அப்படின்ற அந்த வரிகளை கொண்டு இந்த பஞ்சை தூய்மைப்படுத்துகின்ற பணியை குறிப்பா இந்த பருத்தி பெண்டிர் செய்திருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த பருத்தி என்றால் வெறும் வெண்மை தானே ஐயா என்று நீங்கள் கேட்கலாம். வெண்மையோடு அல்ல, அதற்கு பல வகையில வண்ணங்களை தீட்டக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தையும் நம்முடைய தமிழர்கள் ஏற்கனவே செய்திருக்கின்றார்கள். நீல கச்சை பூவார் ஆடை என்று புறநானூற்றிலே ஒரு அடி வருகிறது. அது என்ன? நீல சாயம் ஏற்றப்பட்ட நீல நிற ஆடை என்பதாக நாம் அறிந்து கொள்ளுகின்றோம். குறிச்செடியினுடைய மலரை கொண்டு மஞ்சள் நிறத்தையும், கொன்றை மரச்சாறை கொண்டு ஒரு வகையான நிறத்தையும், சாய வேரையும் காசு கட்டியும் கலந்து அதன் மூலமாக பெற்ற நிறம் நல்ல சிவப்பு நிறத்தையும், மற்றும் அவுரி செடி, குங்குமப்பூவு, மஞ்சள், கடுக்காய், அரக்கு இதையெல்லாம் போட்டு பல வகையான வண்ணங்களிலே ஆடைகளை இவர்கள் சாயம் தோய்த்திருக்கிறார்கள். அதனால சாயம் தோய்க்கக்கூடியதான தொழில்நுட்பத்தையும் பெற்றவர்களாக தமிழர்கள் இருந்திருக்கின்றார்கள். இது சங்க காலத்திலே குறிப்பாக கீழடி உள்ளிட்ட பல அகழாய்வு தலங்களிலே சாய தொட்டிகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அந்த சாய தொட்டிகள் மூலமாக இவர்கள் எவ்வாறு சாயம் போடுற தொழில்நுட்பத்தை பெற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த நெசவுக்கு வரி போட்டிருக்கிற அந்த செய்தியும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பா இந்த நூலையெல்லாம் தெரு வாசல்ல காய வச்சு உலர்த்துகின்ற காரணத்தினால அவர்களுக்கு வாசல் வரி அப்படின்னு ஒண்ணு போட்டிருக்கிறாங்க. நெசவு செய்து தயார் செய்யப்பட்ட ஆடைகளை விற்கும் போது அவர்கள் குல வரி அப்படின்ற ஒரு வரியை அவர்கள் கட்டியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம செயல்படாம இருந்திருக்கிற அந்த தறிக்கு வரி போடாம இருந்திருக்கிறாங்க அப்படின்ற அந்த செய்தியெல்லாம் நம்ம சங்க இலக்கியங்கள் வழியாக அறிந்து கொள்ள முடிகின்றது. இப்படி தயார் செய்யப்பட்ட இந்த துணிகளை எல்லாம் இவர்கள் ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள். குறிப்பா பழவேற்காட்டு பகுதியில மஸ்லின் அப்படின்னு ஒரு துணி வகை தயார் செய்யப்பட்டிருக்கிறதுங்க. இது முழுக்க முழுக்க நெடுநீளமா, அதாவது நீட்டு, அதே நேரம் வெண்மை நிறம், ரொம்ப மென்மையாகவும் இருக்கும். இந்த துணி எகிப்து முதலான பல வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த துணி தான் எகிப்து பிரமிடுகள்ல உள்ளே வைக்கப்பட்டிருக்கிற மம்மிஸ் என்று சொல்லக்கூடியதான பிணங்களுக்கு சுற்றப்பட்ட துணியாக, சீலையாக இருந்திருக்கிறது.
உலக அளவில் அந்த மம்மீஸுக்கு சுற்றக்கூடியதான சீலை துணி என்பது நம்முடைய தமிழக பகுதியில் இருந்து தான் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது என்பதாக டாக்டர் குறிஞ்சிவேந்தன் ஒரு பொழிவிலே குறிப்பிட்ட அந்த செய்தியை இந்த நேரத்தில் எனக்கு நினைவுக்கு வருகின்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாடலிபுத்திரம், காசி, யவனர் நாடுகளுடைய பல நாடுகள், கடல் தாண்டிய பல நாடுகள் உள்ளிட்ட பல நாடுகளுக்கு இந்த துணிகள் எல்லாம் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது. கிமு 3ஆம் நூற்றாண்டிலே கௌடில்யர் அவருடைய அர்த்த சாஸ்திரம் என்கின்ற நூலிலே மாதுரம் என்ற ஒரு சொல் காணப்படுகிறது. இதற்கு பொருள் என்னவென்றால் மதுரை பகுதியில் தயார் செய்யப்பட்ட துணி வகை என்பதாக அந்த குறிப்பு நமக்கு சொல்லுகிறது. இதற்கெல்லாம் தொல்லியல் சான்றுகள் இருக்கின்றனவா என்று கேட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக திருக்காம்புலியூரில் செய்யப்பட்ட அகழாய்வில் பட்டு நூல் கிடைச்சிருக்கிறது. சி. வசந்தி அவருடைய நூலில் குறிப்பிட்டிருக்கின்றார், தொல்லியல் அகழாய்வில் சாதனைகள் என்கின்ற நூலில். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொடுமணல், அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே செய்யப்பட்ட அகழாய்வில் மண்ணோட ஒட்டிய நிலையில தீந்து போன ஒரு துணியினுடைய பகுதி கிடைச்சிருக்கிறது. கா. ராஜன் வந்து தம்முடைய நூலில் குறிப்பிட்டிருக்கிறாரு. கீழடியில பார்த்தீங்க அப்படின்னா 180க்கும் மேற்பட்ட தக்களிகள், அதாவது பஞ்சிலிருந்து நூலை உருவாக்கக்கூடியதான ஒரு வகையான கருவி தக்களி என்று அழைப்பார்கள். அந்த தக்களிகள் வந்து 180க்கும் மேற்பட்டது கிடைத்திருக்கின்றன. அதுக்கப்புறம் துணிகளில் உருவத்தை வரைவதற்கு பயன்படக்கூடிய எலும்பாலான கூரிய முனைகள் கொண்ட தூரிகைகள் 20க்கும் மேற்பட்டவை கிடைத்திருக்கின்றன. அதுக்கப்புறம் தறியில தொங்க விடக்கூடியதான கருங்கல் மற்றும் சுடுமண்ணால் செய்யப்பட்ட குண்டுகள் எல்லாம் கிடைத்திருக்கின்றன. செம்பிலான ஊசி, சுடுமண் பாத்திரம் உள்ளிட்டவைகள் எல்லாம் கிடைத்திருக்கின்றன. நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி பல இடங்கள்ல சாய தொட்டிகளும் கிடைத்திருக்கின்ற அந்த செய்தியை நம்ம பார்க்கின்றோம்.
இதுவரை சங்க இலக்கியங்கள் வாயிலாகவும் தொல்லியல் தரவுகள் வாயிலாகவும் நாம் பண்டைய தமிழர்களின் நெசவு தொழில்நுட்பத்தை அறிந்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.